ஆ, ஒரு வழியா விடிஞ்சிருச்சா? ராசு அண்ணா தன் அழுக்கு பிடித்த சின்ன கூரையை தாண்டி பளபளக்கும் நியான் விளக்குகள் நிறைந்த சென்னையின் ஆகாயத்தை பார்த்தான். மச்சி, இந்த மிஷன் லைஃபே ஒரு ரஷ் தாண்டா. அவன் தன் கை கடிகாரத்தை பார்த்தான். காலை ஆறு மணி. எந்திரி ராசு, வேலைய பாரு. அவன் தன் குவாண்டம் கொத்து வண்டியை ஆன் செய்தான். பளபளக்கும் லேட் விளக்குகள் ஒளிர வண்டியின் ரோபோ கைகள் சரசரவென நகரத் தொடங்கின. பழைய மெட்ராஸ் மணம், புதிய டெக்னாலஜி மேட்ச். இதுதான் நம்ம கெத்து. அவன் சிரித்தான். சுற்றிலும் பறக்கும் கார்கள் சத்தமில்லாமல் மிதக்க உயரமான கட்டிடங்களில் ஹோலோகிராம் விளம்பரங்கள் மின்னின. ஆனாலும் அங்கொன்றும் இங்கொன்றுமாய் பழைய மெட்ராஸின் இடிந்த சுவர்கள், சிறுநீர் வாடைகள் இன்னும் மிச்சமிருந்தன. சற்று நேரத்தில் ஒரு மெலிந்த உருவம் ராசு அண்ணாவின் கடையை நோக்கி வந்தது. அது குமார் மாமு, ஒரு கார்ப் ஊழியன். குமார் மாமு, என்னாச்சு, இன்னைக்கு லேட்டா வர? ராசு அண்ணா சிரித்தபடி கேட்டான். வேற என்ன ராசு அண்ணா, இந்த ஆபீஸ் லைஃப்ல ஒரு நிமிஷம் கூட நிம்மதி இல்லடா. என்னோட பாசுக்கு நேத்து ராத்திரி கனவுல கூட ஒரு ரிப்போர்ட் வந்துச்சாம். அதான் இன்னைக்கு காலங்காத்தாலே எக்ஸ்ட்ரா வேலை. குமார் சலிப்புடன் சொன்னான். சரி விடு மாமு, ஒரு குவாண்டம் கொத்து உன்னோட டென்ஷனை குறைக்கும். சும்மா சூடா அப்ரேட் டேஸ்ட்ல. ராசு அண்ணா ஒரு தட்டை நீட்டினான். தட்டிலிருந்து பச்சை நிறத்தில் ஒரு ஆவி பறந்தது. வா, செம்ம வாசம். இந்த குவாண்டம் கொத்து மட்டும் இல்லனா என்னோட லைஃப் ஒரு ஜீரோடா அண்ணா. குமார் ஆசையுடன் வாங்கிக் கொண்டான். மதியம் ஆகஸ்ட் ஆகஸ்ட் கடையின் கூட்டம் அதிகரிக்கத் தொடங்கியது. ரோபோடிக் கைகள் லாவகமாக மாவு பிசைய, சட்னி அரைக்க, கறி கொத்து போன்றவற்றை நொடிகளில் செய்தன. அண்ணா, எனக்கு ஒரு எக்ஸ்ட்ரா சால்னா. மச்சி, எனக்கு ரெண்டு குவாண்டம் கொத்து, பக்கா காரமா. குரல்கள் கடையை நிரப்பின. ராசு அண்ணா புன்னகையுடன் ஆர்டர்களை எடுத்து ரோபோக்களுக்கு கட்டளை இட்டான். டேய், கொஞ்சம் ஃபாஸ்டாடா. இங்க பாரு, கஸ்டமர்ஸ் லைன் நிக்குது. அவன் தன் வாய்ஸ் கண்ட்ரோல் சிஸ்டத்துடன் பேசினான். மேலே பறக்கும் மோட்டார் சைக்கிள்கள் சலசலப்புடன் பறக்க, கீழே மக்கள் கூட்ட நெரிசலில் தங்கள் மொபைல்களில் மூழ்கியிருந்தனர். ராசு அண்ணா மட்டும் இந்த பரபரப்பான நகரத்தின் மையத்தில் ஒரு தனி சிம்பனி போல செயல்பட்டான். நம்ம டேஸ்டுக்கு யாருமே ஈடு இல்லடா. இதுதான் நம்மளோட கறி, அவன் மனதுக்குள் சொல்லிக் கொண்டான். திடீரென ஒரு கருப்பு நிற ஸ்கூட்டர் ராசு அண்ணாவின் கடைக்கு முன்னால் வந்து நின்றது. அதிலிருந்து இரும்பு போன்ற ஆடை அணிந்த ஒருவன் இறங்கினான். அவரது கண்களில் சிவப்பு நிற லெட் விளக்குகள் மின்னின.
ராசு அண்ணாவுக்கு அவன் யார் என்று தெரிந்துவிட்டது. என்ன அண்ணா, இன்னைக்கு இவ்வளவு சீக்கிரம்? ராசு அண்ணா சாதாரணமாக கேட்டான். அவன் பெயர் பாலா, லோக்கல் தாதா கும்பலின் ஆள். ராசு அண்ணா, இந்த மாசத்துக்கான பாதுகாப்பு வரி. பாலா குரலில் எந்த சலனமும் இல்லாமல் சொன்னான். ராசு அண்ணா ஒரு பெருமூச்சு விட்டான். எப்பவும் போலதானே பாலா, ஒன்னும் அதிகம் கேட்கலையே. ராசு அண்ணா தன் டிஜிட்டல் பர்ஸில் இருந்து பணத்தை மாற்றினான். இல்ல அண்ணா, இன்னைக்கு ஒரு சிறப்பு கட்டணம். புது பாஸ் வந்திருக்காரு. அவருக்கு கொஞ்ச நாள் முன்னாடி நம்ம குவாண்டம் கொத்து ரொம்ப பிடிச்சு போச்சு. அதனால இப்போ எல்லா கடைகளுக்கும் இது. பாலா சிரித்தான். ராசு அண்ணா, இது என்னடா புது தொல்லை என்று மனதில் நினைத்துக் கொண்டான். இரவு நெடுநேரம் ஆகிவிட்டது. கூட்டம் குறைந்து நகரம் உறங்கத் தொடங்கியது. ராசு அண்ணா தன் வண்டியை சுத்தம் செய்யத் தொடங்கினான். ரோபோ கைகள் மீண்டும் மெதுவாக தங்கள் வேலைகளைச் செய்தன. அவன் அன்று வந்த வருமானத்தை தன் டிஜிட்டல் கால்குலேட்டரில் சரிபார்த்தான். ஓரளவுக்கு நல்லா போச்சு. அந்த பாலா வந்திருக்காட்டி இன்னும் நல்லா இருந்திருக்கும். அவன் முணுமுணுத்தான். வண்டியை பூட்டிவிட்டு நகரத்தின் உயர்ந்த கட்டிடங்களை பார்த்தான். மின்சார பறவைகளும் மிதக்கும் கார்களும் இப்போது அங்கொன்றும் இங்கொன்றுமாய் தென்பட்டன. பழைய மெட்ராஸ்ல ஒரு சின்ன தள்ளுவண்டி வச்சு பிழைச்சது போதும், இப்போ இந்த ரோபோ கடையோட நம்மளும் கெத்து காட்டுறோம். அவன் தன் கன்னத்தில் ஒரு புன்னகையை உதிர்த்தான். நாளை மீண்டும் அதே பரபரப்பு, அதே சத்தம், அதே சுவை.